நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரை நாம் வாசித்தோம் எனில், அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனை போல் ஒருவனும் இருந்ததில்லை. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடிருந்தார். அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் அசீரிய ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் ராஜா கர்த்தர் மேல் வைத்திருந்த தளராத நம்பிக்கையை ஐந்தாவது ஆறாவது வசனங்கள் தெளிவாக கூறுகிறது. எல்லா வேளைகளிலும் அவன் தேவனையே நாடினான். அசீரிய ராஜாவாகிய சனகெரிப் எகிப்து தேசத்தையும் எருசலேமை சுற்றி இருந்த அனைத்து தேசங்களையும் கைப்பற்றி விட்டான். வடக்கு தேசமான இஸ்ரவேலும் அவன் கையில் இருந்தது. எசேக்கிய ராஜாவுக்கு எதுவுமே ஏதுவாகவும் நன்மைக்கேதுவாகவும் தோன்றாவிட்டாலும் அவன் கர்த்தரையே சார்ந்திருந்தான். கடினமான இக்கட்டான சூழ்நிலையிலும் அவன் காம்ப்ரமைஸ் அல்லது விட்டு கொடுக்காமல் தேவனையே பற்றி கொண்டான். சனகெரிப் அவனுக்கு அனுப்பிய மிரட்டல் கடிதத்தை தேவனுடைய ஆலயத்துக்கு எடுத்து சென்று கர்த்தருக்கு முன்பாக அதை விரித்து விண்ணப்பம் பண்ணினான். பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று தேவனுடைய நாமத்தை உயர்த்தி தன்னுடைய இருதயத்தை திறந்து தேவனுடைய பிரசன்னத்தில் ஊற்றினான். ஜெபத்தை கேட்கும் தேவன் அன்று இரவே இடைப்பட்டார். இதை முப்பத்தைந்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கலாம். கர்த்தருடைய ஒரு தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் இருந்த ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். சனகெரிப் தன்னுடைய தலைநகரமான நினிவேக்கு திரும்பிவிட்டான் என்று நாம் வாசிக்கிறோம்.
பாடுகளும் உபத்திரவங்களும் நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது நாம் சோர்ந்து போகாமல் தேவனுடைய பிரசன்னத்திற்கு சென்று ஜெபத்தில் தரித்திருந்து தேவனே செயல்படும்படி நாம் காத்திருக்க வேண்டும். இன்று ஒரு அருமையான பாடலோடு கூட நான் முடிக்க விரும்புகிறேன்.
சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தய கேட்டு உம் பாதம் வந்தே, உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். நம்பிக்கை இல்லாமல் அழுகின்ற மாந்தர்களை மீட்டிடும் என் இயேசுவே, போராடி ஜெபிக்கின்றேன் நாதா. நாளெல்லாம் பாதத்தில் கர்த்தாவே காத்திருப்பேன். கண்ணீரின் ஜெபம் கேளுமே, கருணையின் பிரவாகம் நீரே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.